corona தொற்றில் பெரிதும் பாதிக்கப்படும் மாவட்டங்களில் கோவை தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. இருப்பதை பகிர்ந்துண்போம், இயலாதவர்களுக்கு கொடுத்துண்போம் என்பதற்கு ஏற்றாற்போல் ESI மருத்துவமனையில் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவலாளிகள் அனைவருக்கும் இன்று உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், ஃபரோன் என்டர்பிரைஸ் பிரபு, ராஜா, ரவி, மோகன்ராஜ், ஃபைரா தேசிய அமைப்பு செயலாளர் நேரு நகர் அரிமா சங்க தலைவர் நந்தகுமார், சூலூர் டவுன் அரிமா சங்கம் இளங்கதிர், கேஸ் முன்னாள் மண்டல தலைவர் Kaliappan, Dynaram Vinod, Kaveri group of company Vinod Singh, Kovai life style private limited Ananda Krishnan Iyer, Kovai Palraj, முன்னாள் தலைவர் லோகநாதன், சுபாஷ் GN mill, Velmurugan SKM, Azhagar tiles Ravikumar Ranjitha, Selvapuram Sabari construction Anand, confident grill work Subash, Krishnan, Vijayaraghavan, Iyengar cake shop Nagaraj, Siruvani filing and drilling, Arima மாவட்டம் 324 B1, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு, கலாம் மக்கள் அறக்கட்டளை மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அறக்கட்டளை, லயன்ஸ் செந்தில்குமார் செயலாளர் நேரு அரிமா சங்கம் மூலம் உணவு மற்றும் கபசுர குடிநீர், முகக்கவசம் தினமும் வழங்கப்பட்டு வருகிறது.